குரல் சொல்லிடுறேன் என்னை ரொம்ப பாதித்த குரல் குரலே மிக அற்புதமான விஷயங்க நாம் அதை மனப்பாட பகுதியில் போட்டோமா தமிழ் வாத்தி எப்படியும் நூறு மார்க் கொடுக்க மாட்டான் தொண்ணூத்தி தான் அதில் அந்த ரெண்டு மார்க் இருக்கல நாற்பது குறளை மனப்பாடம் பண்ணி ரெண்டு மார்க் கொடுப்பான் பார்த்துருக்கீங்களா அதில் பிள்ளைங்க சாய்ஸில் விட்டுரும் எதுக்கு அதை பாட்டு மனப்பாடம் பண்ண வேண்டியது அது மனப்பாடம் பண்றதுக்கு இல்லைங்க குறளெல்லாம் எல்லாம் வாழ்க்கைக்கான வழிங்க அது வான்மறை என்ன அற்புதமான விஷயங்கள் தெரியுமா அதுல ஒரு ஒரு வார்த்தை இருக்கு எனக்கு கேள்வி வந்த ஒரு சொல் தமிழ் மன்றம் என்பதனால் சொல்லுகிறேன் அறிவினால் ஆகுவது உண்டோ அடுத்த வார்த்தை தமிழ் வாத்தியார்கள் அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதி நோய் தன் நோய் போல் போற்றா கடை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க உண்மையா சொல்லுங்க உங்க துக்கத்தை என் துக்கமா நான் நினைக்கணும்னா எனக்கு அறிவு வேணுமா அன்பு வேணுமா எதிர்க்கணுங்க அப்ப அன்பினால் ஆகுவது உண்டோ தானே ஏன் அறிவினாலு போட்டான் நமக்கு பல நேரங்களில் புரியுறது இல்லைங்க நான் ஒரு விஷயத்த சொல்றேன் மறுபடியும் பர்சனலான விஷயமானு யோசிக்காதீங்க அப்பா ரெண்டு வருஷத்துக்கு முன்னால காலம் ஆயிட்டேன் எங்கள் அம்மா காய்பட்டணத்துக்காரங்க திருநெல்வேலி அவங்களுக்கு இருக்கிற குணம் என்ன தெரியுமா அந்த ஊர் பொம்பளை பிள்ளைங்களுக்கு இருக்கிற குணம் என்ன தெரியுமா சாவான சாவாங்களே தவிர புருஷன் கஷ்டத்துக்கு நகையை தரமாட்டாங்க முதல்ல அந்த கஷ்டத்தை கஷ்டத்துக்கு நகைய ஆம்பளைங்க கேட்க மாட்டாங்க அப்படி வச்சிருப்பாங்க மனமா வச்சிருப்பாங்க முழுக்க அலங்காரம் பண்ணி எங்கள் அப்பா பட்டதுக்காரர் இல்லை அதனால நகை கேட்பார் ஆனால் எங்கள் அம்மா காய்பட்டத்துக்காரி அதெல்லாம் நகை கொடுக்காது ஃபுல்லாக போட்டு வச்சிருக்கோங்க இவ்வளோ தூரம் கழுத்தில் அதில் நிறைய போட்டு அப்படியே எவ்வளோ வருமா இருந்தாலும் அதை கொடுக்கவே இல்லை ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால எங்கள் அண்ணன் நான் என் தங்கச்சி எங்கள் அக்கா என் தம்பி எல்லாரும் உட்காந்துரும் நல்ல வேலை புருஷமா இருக்க பொண்டாட்டி மார்க்கும் கூட இல்லை அம்மா மட்டும் உட்காந்து நாங்க பேசிட்டு இருக்கிறோம் மத்ததெல்லாம் வெளியில போயிருக்கு உள்ள கிச்சன்ல மாதிரி நாங்க அஞ்சு பேர் உட்காந்து அம்மா பேசும் அம்மா ஒரு டிக்ளரேஷன் கொடுத்தாங்க இர்பான் பாய் முன்னாலேயும் அதை சொன்னாங்க மக்கால கடந்து போயிட்டார் அவர் என்ன சொன்னாங்க என் நகை எல்லாம் சுல்தான் ஏங்க உங்களுக்கு இவ்வளவு வைத்தறிச்சல் பறவைப்படக்கூடாது இப்போதானே சொல்லி கொடுத்தேன் என்ன என் அண்ணல்ல இதே மாதிரிங்க அந்த ஆரஞ்சு மாதிரியே ரியாக்ட் பண்ணிச்சு என்ன என்ன தெரியுமா சொன்னாரு ஏன் நல்லா இருக்கே அப்படி நானு என் அக்கா இல்ல இதெல்லாம் நல்லா என் தங்கச்சி தான் அடிச்சுது சூப்பரா அக்கா அம்மா சும்மா சொல்ற தங்கச்சி என் தம்பியில அதெல்லாம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் எங்க அம்மா சொன்னாங்க அவளுக்கு தான் இங்க பாரு ஆம்பளைங்க சொத்துக்கு தான் எல்லாமே இவளுக்கு கொடுக்கணும் அவனுக்கு கொடுக்கணும் அவனுக்கு கொடுக்கணும் பொம்பளை சொத்து இஸ்லாத்துல யாருக்கு விரும்புறாங்களோ அவங்க அவங்களுக்கு கொடுத்துட்டு போகலாம் எங்களுக்கு எந்த தடையும் இல்லை இது என் அப்பா வீட்டில இருந்து நான் கொண்டு வந்தது இது அவளுக்கு தான்னு சொன்னாங்க திருப்பி திருப்பி சொல்றேன் சொன்னாங்களா இதுல எங்க தெரியுமா என் அண்ணன் தாங்க ஒரு கேள்வி கேட்டான் ஏன் ஏன் அவளுக்கு மட்டும் ஏன் எங்க அம்மா தந்த பதில் சொல்றேன் சின்ன வயசுல இருந்து நான் அவளை பார்க்குறேன் அவ ரொம்ப அன்பான பொண்ணு என்னை அவ எப்போவுமே அவமரியாதைப்படுத்தினதில்ல என்னை கோவப்படுத்தினதில்லை ஒரு நாள் தம்பி பிறக்கிறதுக்கு அப்புறமா ஆப்ரேஷன் ஆயிருக்கு அம்மாக்கு ஒரு ஒரு பீரோ ஏதோ தள்ளிட்டிருக்கிறாங்களாம் நான் நாலரை வயசு பிள்ளை இருக்கிறேன் விளையாடிட்டு இருக்கிற உடனே எல்லாரும் எங்க அப்பாவும் அதை பார்த்து கடந்து போனாராம் நல்லா கவனிங்க அப்பா அதை பார்த்து கடந்து போனாராம் விளையாடிட்டு இருந்தா ஓடி வந்து எங்க அம்மாவுக்கு பக்கத்துல இரும்பு பெட்டியை நானும் தள்ளனா அப்போதுல இருந்து நான் அந்த குழந்தையை கவனிக்க ஆரம்பிச்சிருக்கேன் அவ எப்பொழுதும் நான் எந்த கஷ்டமும் பட்டதை அவ அனுமதிச்சதில்லை எந்த வெயிட்டையும் அவ என்னை தூக்க விட்டதில்லை சொன்னாங்க எந்த ஒரு குழந்தை கைகளில் இருந்து எடையை சுமையை தன் கைக்கு மாற்றிக்கொள்ளுமோ அந்த குழந்தை முதிர பெற்றோர்களை கவனித்துக் கொள்ளும் எந்த பெற்றோர் தன் குழந்தைகள் சுமை தூக்கி கூடாது என்று ஓடி ஓடி போய் சுமைகளை தூக்குகிறீர்களோ நீங்கள் சாவும் வரைக்கும் அந்த குழந்தையை நீங்கள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் புரியுதா அன்பாக இருக்கேன் பெற்றோரிடத்தில் அன்பாக இருப்பது புத்திசாலித்தனம் சொத்து கிடைக்கும் அதைவிட அதிகமானது அவர்களின் துவா கிடைக்கும் அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதுதான் அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை அடுத்தவர்கள் துன்பத்தை தன் துன்பம் போல் நினைப்பது மனிதர்களே அதை அன்பு என்று நினைக்காதீர்கள் அதுதான் அதுதான் அறிவு புத்திசாலித்தனம் புத்திசாலிகள் தான் அன்பாக இருக்கிறார்கள் புத்தி சூழ்ச்சி செய்கிறார்கள் சொல்கிறார் நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை வீட்டில் போய் பாருங்க இந்த சொல்ல நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை சூழ்ச்சி செய்ய புத்திசாலித்தனம் தேவையில்லை புத்தி உள்ளவர்கள் சூழ்ச்சியை ஏற்க மாட்டார்கள் புத்திசாலித்தனமே போதுமானது புத்திசாலித்தனம் போதுமானது சூழ்ச்சி அவசியமே இல்லை என்பதுதானே புத்தி